அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பட்டையா வந்து ரெண்டாவது நாள், தாய்லாந்து வந்து ஆறாவது நாள். இன்றைக்கு நாங்கள் கோரல் ஐலாண்ட் போக போகிறோம். அதான் காணொலியாக இருக்குது. விடிய சாப்பிட்டுட்டு அப்படியே வலிக்கிட போகிறோம். எங்களுக்கு வந்து புக்கிங் பண்ணினாங்க booking.comல. அங்கே செய்தால் தான் உங்களுக்கு சீப்பாக இருக்கும். நேராக போனீங்கன்னா கூட சார்ஜ் பண்ணிடணும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். எங்களை ஏற்றுறதுக்கு வேன் வந்துடுது. ஓகே, வலிக்கிட போகிறோம். பட்டையா வியூ பாயிண்ட்டுக்கு வந்துடுது. நினைக்க இவர் தான் எங்களோட டூரிஸ்ட் கைடு. இவங்களை கூட்டிக் கொண்டு போக போயினோம்.
Right hand side.
Right hand வலது கைக்கு டெக் எல்லாம் வாங்கி வச்சுட்டு
20 ไป 22
கையெல்லாம் தெரியல. தொப்பி இல்லைன்னு நினச்சினாங்க. தாய்லாந்து தொப்பி ஒரு ஆள் கொண்டு வந்துட்டார். பாருங்க, பட்டையா சிட்டி இருக்கு. தாய்லாந்து தொப்பியோட வலிக்கிட்டாச்சு. இப்போ வேற தொப்பி ஒன்று பண்ணிட்டேன் தங்கச்சிக்கு கொடுத்துட்டு. ஓகே, இதில் வந்து நிற்கட்டேன். இதில் வந்து நிறைய பியர் இருக்குது. இது வந்து ஸ்பீட் போட் பியர். இதில் தான் நாங்கள் நிற்க போகிறோம். ஆனால் வந்து அங்கால அங்காலையெல்லாம் நிறைய இருக்குது.
มันบอกว่ามันไม่ใช่789มันบอกว่า
okay, நாங்கள் இப்போ போட்டில் போக போகிறோம்.
โอเค
இதுதான் போட் டிரைவர்.
Sir, sit down.
Boat வலிக்கிட்டது.
Police นะ 5,000
என்னன்னா போட் வந்து அப்படி வேகமாக தான் போகுது. இது பாருங்க, தண்ணி எப்படி போகுதுண்டு, எப்படி இருக்குது. இங்க பாருங்க, எங்களை வச்சு பயப்படுத்துறாங்க. என்ன வெட்டெல்லாம் பட்டுப்படுது. அங்க பாருங்க, ஒரு பலூன் ஒரு ஆள். ஓகே, இப்போ வந்து பெரிய ஒரு போட் வந்து கடலுக்கு நிற்கிது. அதுக்கு வந்து நிப்பாட்டி இருக்கணும். இங்க பாருங்க இந்த விளையாட்டுகளை. ஓடுற போட்ல ஏறணும்.
Safety นะโทรโฟนนะไปย่า
அந்த ஒரு
First group is better. They want me to inform in English better. What about you? Now photo is very important, right?
என்னடா இதுல வந்து பேக்கேஜஸ் எல்லாம் இருக்கு. நாங்க கோரல் ஐலாண்டுக்கு கட்டாயம் போக போறோம். 1600 ரூபா வட்டுவினோம். கோரல் ஐலாண்டுக்கு 1600 பாட். ஆனால் அதே நேரம் இந்த பாராஷூட்டுக்கு 800 பாட். இப்படி 4 பேக்கேஜும் சேர்த்து இருக்கு. பனானா இதுவும் இருக்கு. 4க்கும் சேர்த்து 2500 பாக்காம். பார்ப்போம். இங்கே வந்து கோரல் ஐலாண்டுக்கு போகிறது தான் பெரிய விஷயமா இருக்கும். இப்போ அதுக்கு தான் நான் போக போகிறேன். மச்சியானும் பாத்தியானும் அந்த பேக்கேஜ் அடுத்தவன். இப்போ பாருங்க அப்படி இழுத்து கொண்டு போதாண்டு லேண்ட் ஆகிறார். ஒவ்வொரு ஆக்கள் ஒவ்வொரு போட்டில் போய் கொண்டிருக்கணும். நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இங்கே நிறைய ஃபிஷ்ஷை மீன் பிடிக்கிறதுக்கான இதெல்லாம் விற்கணும்.
ஓகே, இப்போ நாங்கள் கடைசியாக போகிறோம். ஓகே, அங்கால ஒரு தீவு வந்துட்டு வேகமாக போட் போது எடுக்கவே முடியல வீடியோ. இப்போதான் போட் வந்து ஸ்லோவாகுது, எழும்பக்கூடியதாக இருக்குது. சரியான ஸ்பீடில் வந்தது.
Okay, everyone, only under sea, under sea more only.
இங்கே பாருங்க, இதில் தான் போய்.
ฝั่งนี้ฝั่งแกงจอยอ่ะ
ஓகே, நாங்கள் இனி உள்ளே போக போகிறோம். வந்தோடனே ஒரு தண்ணி தான் தெரிக்கணும். அந்த நேரம் அப்படி எடுத்தோண்டு வேற என்ன பாருங்க. எக்ஸ்பீரியன்ஸை சொல்ல வேற லெவல். என்னென்னா முதல் முதல் முகமூடி போட்டு உள்ளே கொண்டு போவினோம். ஆக்சிஜன் கொடுத்துருக்கோம். இப்போ பார்க்குறோம் உள்ளே வந்து ஒரு ஆட்கள் வந்து சாப்பாடு கொடுத்த மீனுக்கு சாப்பாடு கொடுக்க கொடுக்க நல்ல நிறைய விதமான மீன்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதோட எனக்கு காதை அடைக்க தொடங்கிட்டு அப்போதான் நான் சொன்ன ஞாபகம் வந்தது. மூக்கை பற்றி கொண்டு வந்த உடனே காது சத்தம். இப்போ இன்னொரு ஐலாண்டுக்கு போக போயிடுமா, எங்கே போகிறான்னு பார்ப்போம். இப்போ போட் வந்து வலிக்கிட்டது. இப்போ இங்கே பாருங்க, இதுல தான் நாங்கள் பார்த்து நாங்கள் எப்படி போகுது. இங்கே பாருங்க, இதுல ஒரு சின்ன தீவு இருக்குது. இதுக்கு கிட்ட தான் போனாங்க.
அங்கதான் போகுது. இப்ப பாருங்க, கிட்ட வந்துட்டோம். இதுதான் ஸ்பீட் போட். நீங்களே ஓடலாம், பிரச்சனை இல்லை.
நாங்க போவோம் சில.
கடற்கரைக்கு வந்துட்டோம். பார்க் பண்ண போது போல.
Sir, look, listen to.
oh Okay, கடலுக்குள் போக போறோம். கலரை பாருங்க இந்த கடல். இதுல கட்டாயம் நீந்தணும் தான். இன்றைக்கு கடலுக்கு தான் எங்களுக்கு வாழ்க்கை. ஓகே, எப்படி நீல கலர் கடற்கரை, எவ்வளவு வியூ அழகா இருக்குன்னு பாருங்க. எப்படி கலர். எனக்கு ஞாபகம் இருக்கு, கோவாவில என்ன கூட்டி கொண்டு போனவங்கள ஐயா. அப்படி ஒரு தங்கச்சி வேற போவோம்.
நான் கண்ணை மூடிக்கொண்டு
இப்ப தங்கச்சியாக்கள் இந்த போட்டுக்கு போயினோம். சரி, போட் ஓடுது. இன்றைக்கு மரண பயத்தை காட்ட போகுது பாத்து மச்சானுக்கு. தொக் தொக்கன்னு விழும். இங்க தொங்கு. தங்கச்சி போறா. இன்றைக்கு எல்லாரும் எனக்கு இது பயமா கிடந்தா தான் நான் போயில. மச்சான் அங்க போட்டார் முன்னுக்கு. இது வந்து ஜெலோ போட்டு, இது வித்தியாசமா இருக்கு. சரி, தங்கச்சி வந்து கொண்டிருக்கிறா. இது என்ன தங்கச்சி? Sister, my sister. என்ன நான் சொன்ன மாதிரி இருந்ததா? ஆ, மற்ற போட்டுக்கு போயினோம். அன்னைக்கு வேணுமென்று விழுத்தி போட்டினமே. இந்த பேக்கேஜ் வந்து பனானா பேக்கேஜ். இது வந்து தம்பி தங்கச்சி மச்சானம் எடுத்தவ. இந்த போட்டில் இன்னொரு போட்டில் வந்து இதை இழுத்து கொண்டு போயினோம். கிரிசா ஓ வேகமா போகுது. போயிடும் போதிரியா. மச்சானை விழுத்தி போட்டினேன் கவுட்டு வேணும் தான் விழுத்தி இருக்கணும். நான் அந்த சீன் எடுக்கல உங்களை. நிறைய பேரோட கதைச்சு நான் தமிழ்நாட்டுல இருந்தெல்லாம் வந்திருக்கிறேன். வரினம் இலங்கை கண்ட இந்த மேலே பறக்கிற நிகழ்ச்சி எல்லாம் இங்கேயும் இருக்கு.
டைமையும் பாருங்க.
இது கோவால எல்லாம் பார்த்து நாங்க, இருந்தாலும் இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. இறங்குறார்.
ஓ, மலையிலேருந்து வரைக்கும் பாருங்க. இப்போ எல்லாரும் குளிக்க போயினா நானும் இருக்கா குளிக்க போவோம். கலட்டியாச்சு, தொப்பியை கலட்டியாச்சு. ஆமாம், அந்த மாதிரி இந்த நீல கடல் ஆசையாக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்க, பரசூட்டு அளவை பாருங்க, எந்த பெருசான்னு. நீங்கள் வந்து டிக்கெட்ஸ் வந்து இங்கேயும் எடுக்கலாம் பாருங்க, இங்கேயே இருக்கு. நான் வந்து புக் பண்ணிட்டு வரதுன்னு எல்லாம். ஆனாலும் இருந்தாலும் ஒரு ஸ்கேம்ன்ற மாதிரி சொல்லலாம். கோரல் ஐலாண்ட் அப்படி என்று போட்டுட்டு டிக்கெட் வந்து 300 பாத் எடுத்திருந்தவன். ஓகே, மலிவு தானே வந்தேன். ஆனால் இங்கே வந்து திரும்ப இது இப்போ நாங்கள் வந்து கீழே தண்ணிக்குள்ளே போன அண்டர்வேல்டுக்கு போனதுக்கு 1200 பாத் எடுத்தவன். அது மட்டும் இல்லை, நிறைய பேக்கேஜ் வச்சு 4 விதமான இதுக்கு 2000 பாத் எடுத்தவன். ஆகவே நீங்கள் எது வேணுமோ அதுக்கு வரலாம். நல்ல இடம் என்ன, க்ளீனான கடற்கரை. இப்போ எங்களுக்கு போட் வந்து கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் லஞ்சுக்கு போக போகிறோம். நாங்கள் கிட்ட வந்துட்டோம் பாருங்க. அங்கே போவோம், அங்கே போவோம். ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்டா பாருங்க, பட்டையாக திருப்பி வந்துட்டோம். அப்புறம் என்னென்ன ஒரு வேனுக்கு கொண்டு வந்து விடியணும்.
ஆனா இங்க வாங்க, ரொம்ப கஷ்டம்.
ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு விட்டுருக்கீங்கன்னா இப்போ வந்து புஃபெட் வந்து எங்கே இருக்குன்னா இந்த ஹோட்டலில் இருக்கு. எப்படி இருக்குன்னு ஆஃப்டர் நீண்ட நாளுக்கு பிறகு நல்ல ஒரு சாப்பாடு.
இங்க சிக்கன் இருக்காங்க.
அப்பா, இலங்கையில் சாப்பிட்ட மாதிரி சாப்பாடு நான் நார்த் இந்தியன் சாப்பாடாக தான் தூக்கி நினைக்கிறேன். எப்படி இருக்கோ தெரியா பார்ப்போம். எங்களுக்கு வந்து பாயாசம் விட போகிறேன். ஃபைனலாக ஒரு வேனில் கொண்டு போய் ரூமுக்கு விட போயினோம். பாருங்க, இப்போ நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறோம் பட்டையா. இதுலேருந்து சுவர்ணபூமி ஏர்போர்ட்டுக்கும் பஸ் போகுது, அதே மாதிரி பேங்காக்கும் போகுது. ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் போகுது. இங்கேருந்து 131 பாத் தான் ஒரு ஆளுக்கு டிக்கெட். கடைசி நாளுக்கு முதல் நாள் நாங்கள் இங்கேருந்து பேங்காக் போய் பேங்காக்லேருந்து தான் அடுத்த நாள் போக போகிறோம். ஏர்லி மார்னிங் ஃப்ளைட் இருக்கிற காரணத்தால் இங்கேருந்து வெளிக்கிறோம். நாங்கள் நிற்கிற பட்டையா நார்த் பஸ் டெர்மினல் பாருங்க. இதுலவே கடைகள் இருக்குது, டாய்லெட் வசதி இல்லை எல்லாமே இருக்குது. டாய்லெட்டுக்கு வந்து 3 சதம் கொடுக்கணும், சாரி 3 பாத் கொடுக்கணும்.
பேக் எல்லாம் வச்சுட்டு வலிக்கிறோம். வந்த பஸ்ஸை விட இது நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதுதான் டிக்கெட் பாருங்க. 131வது சீட், சாரி 131 பாத், 31வது சீட். 10:30க்கு வலிக்கிறது. ஒரு அரை மணி அதுக்கு ஒரு பஸ் இருக்கு. எப்படி இருக்குன்னு விடியப்புறம்.
அது நாடு.
Welcome to Suvarnabhumi airport. சரி, ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் இலங்கைக்கு போக போகிறோம். இப்படி போய் மகனை சந்திக்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ. இப்போ நாங்கள் நிற்கிறது சுவர்ணபூமி ஏர்போர்ட், பேங்காக்கில் இருக்குது. தாய்லாந்துலேருந்து இலங்கைக்கு போய் நான் வேண்டி இந்த பொருட்கள் எனக்கு மகனுக்கு கொடுக்குறதா இந்த காணொலி. நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டில் நிற்கிறோம். அண்ணாவை சந்திக்கிறாங்க. அண்ணா கனடா என்ன அவர் சொன்னார், உங்களோட பர்சை தொலைச்சி போட்டீங்கன்னு வீடியோ பார்த்துருக்குறாரு. அப்போ யோசிச்சேன் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன் வீடியோ வந்து. சந்தோஷம் அண்ணா சந்திச்சு. ஓகே ஆமாம் ஓகே பாருங்க எப்படி எல்லாம் அழகா இருக்கிறது பேங்காக். ஓகே, செக் அவுட் எல்லாம் முடிஞ்சுது. இங்கே தான் செக் பண்ணிக்க வந்து பெல்ட்டை கலட்ட சொல்லையில், ஷூவை கலட்ட சொல்லையில், ஆட்டோமேட்டிக்காக மிஷின் ஸ்கேனிங். எங்கே ஏர்போர்ட்ல இல்லாமல் அதை கலட்டு இதை கலட்டு. தண்ணி வந்து 12 பாத்துக்கும் இருக்குதா இங்கே ஏர்போர்ட்டுக்குள்ளே. ஜீவன் எங்களுக்கு பார்த்தோம்னா டிவியை காண இல்லை. கொஞ்சம் பயமாக கிடக்கிறது, எல்லாம் இருட்டி கிடக்கிறது. வீட்டுக்குள் போய்விட்டோம். ஒரு மாதிரி பஸ்ஸில் வந்துட்டோம். இன்னைக்கு வந்து இந்த ஃப்ளைட்லாம் வந்தாங்க. சரி, ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. Duty free. கடைசியாக வேன் வந்து நிற்கிது. இதை பார்க்கலாம் ஆசையாக கிடக்கு. ஏன்னா நீண்ட நாளைக்கு அப்புறம் இதை சாப்பிட போகிறோம். ஸோ நல்லா தான் இருக்கு. என்ன ஸோ வடிவாக தான் இருக்கு. இங்கே பாருங்க, இதை பார்க்கவே ஆசையாக இருக்கு ஐயா. ஆம்லெட் வச்சிருக்கீங்க. சஞ்சய், இந்த சாப்பாடுக்கு தான் நல்லா இருக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதை தான் ஓட பண்ண போறேன். ஏதாவது அப்ப நீண்ட நாளைக்கு பிறகு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டது. அதுன்ற விலை 1300 ரூபா. கொஞ்சம் காசு கூட தான். அந்த தாய்லாந்தில் சாப்பிட்ட வெறுப்பு அதை சாப்பிட வேண்டியதாக வந்துடுது. இப்பொழுது நாங்கள் முருவண்டி கோவில் அடியில் நிற்கிறோம். இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் நாங்கள் வீடு போயிடுவோம்.